நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை புரிந்து கொண்டு ஒரு சோதனை முயற்சியாக இது செய்கிறேன். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது ஒரு பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. இதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏறத்தாழ ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியதன் அந்த உயிர் செல்கள். இந்த உயிர் செல்கள் தோன்றுகின்ற பொழுது அதுக்கு செரிமான பாதை, உணவு பாதை, வாய் எதுவுமே கிடையாது. பிறகு பரிணாம வளர்ச்சியில் தான் இதெல்லாம் வந்தது. பிறகுதான் அந்த அந்த ஜீரண மண்டலம் இதெல்லாம் தோன்றியது. சில வேலைகளுக்காக அதெல்லாம் தோன்றி இருக்கலாம். ஆனால் அடிப்படை செல் ஒரு செல் தான். அது வெளிச்சத்தை தான் அது எடுத்திருக்க முடியும். எதையும் இல்லாமல் ஒரு பரிணாமம், ஒரு சாதாரண ஒரு செல், அது உலோக செல்லாக இருந்தாலும் சரி, அணுக்கள் தான் எல்லாமே. உயிர் செல்லாக இருந்தாலும் சரி, உலோக செல்லாக இருந்தாலும் சரி, எந்த செல்லுமே வெப்பத்தை உறிஞ்சி அது இருப்பாக வைத்துக் கொள்ளும். ஆனால் இயற்கை அது உயிர் செல்லாக இருக்கின்ற பொழுது வெப்பத்தை கொடுத்து அது சக்தியாக மாற்றிக் கொள்கிறது. அதில் ஆற்றல் சேமிப்பாக மாறி அது உடைக்கிற பொழுது அது வெப்பமாக மாறி, இதுதான் இயற்கை. ஆகையினால் உயிரும் அப்படித்தான் தனக்கு தேவையான அந்த வெளிச்சத்தை, இந்த மின்காந்தத்தை உள்ளே இருக்கிற வேதிப்பொருள் மூலமாக சேமித்து தன் பரிணாமத்தில் பயன்படுத்திக் கொள்கிறது. ஆக இங்கே உணவு என்பது வேறு, ஆற்றல் என்பது வேறு என்பதாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம். இதற்கு எளிய பயிற்சி முறை தான் அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சி முறையாகும். நன்றி.